வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் அஞ்சாந்தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, ரெண்டாம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நம்ம வந்து இன்றைக்கி நினச்சி நாளைக்கு ஜெயிக்க முடியாது. இப்போ நான் இந்த வெயிட்டை குறைக்கணும்னு நானும் ரெண்டரை மாதம் வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க நான் கொஞ்சம் ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வேணுங்கிற அளவு நான் ப்ராக்ரஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். பட் ரெண்டு வருஷமாக கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இருபது வருஷம் பண்ண பாவம் ரெண்டு வருஷத்தில் போகாது. அதே இருபது வருஷம் ஆகாட்டாலும் அட்லீஸ்ட் அஞ்சாறு வருஷமாவது ஆகும் ஒரு சப்ஸ்டான்ஷியல் டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்கு. அப்போ அந்த அஞ்சாறு வருஷத்துக்கு நம்ம அதை போஸ்ட்போன் பண்ணணும். அப்படின்னா கைக்கு முன்னாடி ஒரு கேக்கோ ஒரு பெப்சியோ இல்லை ஒரு சமோசாவோ ஒரு போண்டாவோ எடுத்தால் வாய்க்குள்ளே போட்டால் அன்னைக்கு போச்சு. ஸோ ஸ்லிப் ஆகிறதுங்கிறது ஈஸி. நம்ம ஹெவியாக ஏதாவது சாப்பிட்டதுனால ப்ராப்ளம் வராது. அப்பப்போ நம்ம ஏதாவது எடுத்து வாயில் போட்டுட்டோம்னா காலி. ஸோ ஒன்று ஒன்றையும் வாயை கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய ஸ்கில்லு. அது வந்து ஒரு லாங் டேர்ம் எஃபர்ட். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சஸ்டெயினபிளாக லாஸ் ஆகணும்னா ஒரு வருஷத்துக்கு அஞ்சாறு கிலோவுக்கு மேலே நீங்கள் குறைக்க முடியும். குறைச்சிட்டிங்கன்னா உடனே அடுத்த வருஷம் நீங்கள் நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு வந்துட்டீங்கன்னா திரும்பி அந்த பத்து கிலோ வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு எப்படின்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றணும். அது கிராஜுவலாக தான் மாற்ற முடியும். இது வந்து வாழ்க்கை நீதி, இது நேச்சரோட நீதி. அது எப்படின்னா பிறந்த குழந்தை அடுத்த நாளே ஆறடி ஆக முடியாது. இருபது வருஷத்துக்கு அதில் வளர்ந்து அதுக்கு வேணுங்கிற விட்டமின்ஸு மற்ற என்னெல்லாம் கொடுக்கணுமோ ப்ரோட்டீனு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து அதை வளர்த்து அந்த ஆளாக்க முடியும். அதே சமயத்தில் மால்நியூட்ரிஷன் சரியாக சோறு போடலைன்னா ஸ்டண்டட் சில்ட்ரனாக தான் வரும். இந்தியாவில் பெரிய ப்ராப்ளமே இந்த ஸ்டண்டட் சில்ட்ரன் ப்ராப்ளம் தான். பட் இதுக்கு சொல்யூஷனும் லாங் டேர்ம் சொல்யூஷன். இந்த மாதிரி நம்ம லாங் டேர்மில் தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மக்கள் இன்றைக்கே யோசித்து இன்றைக்கே எப்படி பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். இன்றைக்கே நினச்சி இன்றைக்கே ஒன்றுமே நடக்காது. அது அதுக்கு டைம் ஆகும். ஸோ இப்போ வந்து ஆலமரம் பெருசாக வளரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நூற்றம்பது வருஷம் இருந்தால் தான் ஆட அடையாறு ஆலமரம் வரும். இன்றைக்கி நான் நினச்சி நாளைக்கு என்னால் ஆலமரம்லாம் கொண்டு வர முடியாது, நேச்சரை மாற்ற முடியாது. ஸோ அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் சக்ஸஸ்ங்கிறது. சக்ஸஸ்ங்கிறது லாங் டேர்மில் வரும். இப்போ என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து எல்லா சப்ஜெக்டும் எப்படி தெரியுது, நீங்கள் என்ன படித்தா நான் வந்து இது ஆயிட முடியும்னு கேட்குறீங்க. என்ன படித்தா ஆயிட முடியும்னா, இன்றைக்கி நீங்கள் நாலு வாட்டி படித்தா இது வர முடியாது. இது என்ன பழக்கம்னா, எங்கள் அப்பா நான் வந்து ஒரு மூணாம் கிளாஸ் இருக்கிறச்ச என்ன பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு கூட்டின்னு போனார், படிக்க வச்சார். அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார், தினமும் ஹிந்து பேப்பரை படிக்க வைப்பார். நம்மளுக்கு அப்போ புரியவே புரியாது. ஆனால் டெய்லி ஹிந்து பேப்பர் படிக்கணும். அது நம்ம என்ன ஆச்சுன்னு சொல்ல சொல்லுவார். நம்ம அரைக்குறையாக தெரிஞ்சதை சொல்லுவோம், தலையில் கூட்டிகிட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதுக்கு அடுத்த வாட்டி போக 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 நம்ம சரியாகும். அது பத்தாம் கிளாஸ் வரைக்கும் நம்மளுக்கு டியூட்டி. மூணாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் அதை பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் அதை பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் மாதிரி ஆகிடும். அப்போ டெய்லி அந்த பேப்பரை படிக்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. ஸோ அது மாதிரி தான் இது. கார்த்தால வந்து என்னால் பேப்பர் படிக்கலைன்னா பெரிய தகராறு தான் நடக்கும். இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஐபேடில் படிக்க கற்றுக்கிட்டேன். ஈவன்னும் ஒரு நாளைக்கு ஏழு பேப்பர் படிக்கலைன்னா என்னால் இருக்க முடியாது. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அது வந்து ஐம்பத்தேழு வயசு, நான் எட்டு வயசில் ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒம்பது வயசாக ட்ரை பண்ணி அட்லீஸ்ட் நாற்பது வருஷமாக சீரியஸாக படிக்கிறேன். ஸோ நீங்கள் நாற்பது வருஷமாக பேப்பர் படித்து அது எங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று இருக்கும். பின்னாடி வர ஈவெண்ட்ஸையும் அதையும் கனெக்ட் பண்ணி உங்களால் பேச முடிஞ்சால் தான் இந்த பேச்சு திறமையும் இந்த நாலேஜும். இப்போ வந்து எதுவும் வயசு எண்பத்தி ஏழு ஆனதுனால என்னென்னா, என் கூட என் ஃப்ரெண்டு சொன்னான், எனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு தான். அப்புறம் அவனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுன்னா அவன் வந்து வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் பிறந்திருக்கான்னு என்னால் நம்பவே முடியல. அவன் நிஜமாவே எயிட்டி எயிட் முப்பத்தி நாலு வயசு அவனுக்கு. சாரி, முப்பத்தி நாலு வயசுனா அவன் டெஃபினட்டாக எயிட்டி த்ரீ வேர்ல்டு கப் போது கிடையாது. ஆனால் அந்த எயிட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது முதல் வாட்டி இந்தியா ஜெயிச்சுது. ஸோ அது எங்கே என்ன ஆச்சு, யார் விக்கெட்டு எப்போ போச்சு, எதை கேட்டாலும் நீங்கள் என்னால் சொல்ல முடியும். அந்த மேட்ச் போது நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், எந்த வீட்டில் இருந்தேன், யார் வீட்டில் இருந்தேன், எப்படி அது செலிப்ரேட் பண்ணோம், எல்லாமே என்னால் நினைவாக சொல்ல முடியும். அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை என்னால் சொல்ல முடியும். அது மாதிரி நீங்கள் வந்து தி மோர் அண்ட் மோர். அப்போ நாங்கள் அவ யாரெல்லாம் பிரதமராக தெரியுங்கும் போது நான் நம்பவே முடியல. அவனுக்கு முதல் சீரியஸ் பிரதமர் தெரிஞ்சது ஐகே குஜரால் தான். ஐகே குஜராலுக்கு அப்புறம் தான் வாஜ்பாய், வாஜ்பாய்க்கு அப்புறம் நரசிம்மராவ், நரசிம்மராவுக்கு அப்புறம் மன்மோகன் சிங், இப்போ மோடி. பட் என்னெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து இந்திரா காந்தி காலத்துலேருந்து தெரியும். எழுபத்தி ஏழு என்னோடய ஃபஸ்ட்டு சீரியஸ் எலெக்ஷன். எங்கள் தாத்தாவை நான் போலிங் பூத்து கூட்டிகிட்டு போனேன். ஸோ அன்னிலேருந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கும் அது மாதிரி ஒரு காலம் வரும், இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு. பட் நீங்கள் அதை வந்து உன்னிப்பாக கவனித்து படித்து எந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கும் ஒரு அட்வான்டேஜ் வரும். ஏமா எந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தான், அந்த பிஸ்னஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறது. இப்போ உங்களை எங்களுக்கெல்லாம் இப்போ அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். புஸ்தகத்தை எங்கேருந்தாவது வாங்கி கொண்டு வந்து படிக்கணும். உங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி ஃபோனை தோண்டி கூகுளை தோண்டினீங்கன்னா கூகுள் மேடம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க உங்களுக்கு. உலகத்தில் எங்கே நடக்கிறது என்ன நடக்கிறது கக்கிடுவாங்க. நேற்று நடந்ததை இன்னைக்கு பேசிடுவாங்க.
ஸோ அதே மாதிரி தான் பிஸ்னஸும். ஸோ இந்த பிஸ்னஸுங்கிறதும் இது மாதிரி ஒரு லாங் டேர்மில் தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். படிப்பும் லாங் டேர்மில் தான் சக்ஸஸ் ஆகும். இன்றைக்கி படித்து நாளைக்கு ஜெயிக்க முடியாது. அண்டு கண்டினியூஸாக படிக்கலைன்னா நீங்களே அப்சலீட் ஆகிடுவீங்க. அதனால தான் ஒரு கம்பெனி வந்து ஆயிரம் நாள் இருந்துருச்சுன்னா அந்த கம்பெனி அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த கம்பெனியோட கலெக்டிவ் மெமரி ஆயிரும். பட் சில கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்க, புதுசு புதுசாக பிஸ்னஸ் தருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு கம்பெனிக்கும் ஒரு லைஃப் இருக்கும். அந்த கம்பெனி அதை புதுப்பிச்சுக்கலைன்னா அந்த கம்பெனியும் செத்துரும். ஸோ நீங்கள் அப்படியே தாவிண்டே போகலாம். நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் டிவிஎஸ் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த பிஸ்னஸுக்கு தாவினாங்கன்னு உங்களால் சொல்ல முடியும். அவங்க எப்போதும் car dealership and auto components and ஃபைனான்ஸுக்கு தான் ஃபேமஸ். நைன்டீன் எயிட்டிஸில் ஃபவுண்டரோட நாலாவது ஜெனரேஷன் ஒரு ஆள் அவங்களே மோட்டார் சைக்கிள் ரெடி பண்ணிட்டார். டிவிஎஸ் ஃபிஃப்டி பண்ண ஆரம்பித்தார், எக்ஸல் ஆரம்பித்தார், மோட்டார் சைக்கிள் போட்டார், இப்போ ஸ்கூட்டர் போட்டார், இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் த்ரீ ஆர் ஃபோர் பொசிஷனில் இருக்காங்க. பிஎம்டபிள்யூட சேர்ந்து ஹை எண்ட் பைக்ஸ் கூட பண்ணிட்டாங்க. நீங்கள் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் டிவிஎஸ்ஸை கேட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இன்றைக்கி இங்கே வச்சு அங்கே வச்சு இப்படி எப்படி பண்ணி லாங் டேர்மில், ஏன்னா பல அவங்க காரை இம்போர்ட் பண்ணி விற்க ஆரம்பிச்சது தான் அவங்க பிஸ்னஸ். அப்புறம் இந்தியாவிலே காருக்கு டீலர் ஆனாங்க, அப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ் ரெடி பண்ணாங்க, லாஜிஸ்டிக்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாம் நகர்த்தி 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 கடைசியில் கம்பெனியை அவங்களே பண்ணிட்டாங்க. எல்லாருமே இப்படி தான் மூவ் பண்ணுவாங்க. லாங் டேர்மில் ஒரு ப்ராசஸ் ஓரியன்ட் சேலில் தான் போக முடியும். நீங்கள் ஒரிஜினல் சுந்தரம் ஐயங்கார் சன்ஸ் பார்த்தீங்கன்னா கொள்ளு பேரனை வந்து இவ்வளோ மோட்டார் சைக்கிள்ஸ் பண்ணி விற்றுருப்பான் அப்படின்னு அவரால் நம்பவே முடியாது, யாராலையுமே நம்ப முடியாது. இது இப்படி தான் ஆகும். அதே மாதிரி தான் திருபாய் அம்பானி அவர் ஆரம்பிச்சும் போது நீங்கள் வந்து லாங் டேர்மில் இவ்வளோ பெரிய ரிஃபைனரி போடுவீங்க, அந்த ரிஃபைனரின்னு வர பணத்தில் இவ்வளோ ஜியோ அது இதுன்னு கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணுவீங்கன்னு நினச்சிருக்கவே மாட்டார். பட் இது எல்லாமே ஒரு நாளில் ரெண்டு நாளில் முடியாது. இது எல்லாமே ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷன் எஃபர்ட் போட்டால் தான் நடக்க முடியும். இது பண்ணிங்கன்னா தான் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதனால் இன்றைக்கி போட்டு நாளைக்கு ஜெயிக்கலாம்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் முக்கால்வாசி பேர் பண்ணுற ஆப்ஷன் ட்ரேடும் அதுதான். இன்றைக்கி காசை போட்டு நாளைக்கு உருவிடலாம்னு நினச்சிங்கன்னா ஒன்றுத்தையும் உருவ முடியாது. நம்ம வேஷ்டியை தான் எவனா உருவிட்டு போயிடுவோம், நம்மளுக்கு தான் கஷ்டம். அதனால் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் நோக்கி போகாதீங்க. எப்போதுமே லாங் டேர்முக்கு யோசிங்க. டெஃபினட்டாக லைஃப் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.